Hello friends, welcome to Nandhu Papa Kitchen. இன்றைக்கி நம்ம இட்லி, தோசை, சாதம் அப்படின்னு எல்லா வகையான ரெசிபிகளுக்குமே ஒரே சட்னி ரெசிபி புதினாவை வச்சு எப்படி அருமையாக பண்ணலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நந்து பாப்பா கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இது போல் புதினாலாம் நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. அதுக்கு பிறகு ஒரு பேன் வச்சுட்டு 3 டேபிள் ஸ்பூன் அளவு கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்க்கிறதெல்லாம் உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாங்க. அதுக்கு பிறகு 10 சின்ன வெங்காயம் இது போல் உரித்து வச்சுருக்கிறேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். 5-6 பல் பூண்டு சேர்த்துக்கலாங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். காரத்துக்காக 5 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். காரம் உங்களுக்கு தகுந்த மாதிரி மிளகாயோட அளவை கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாங்க. காரம் கம்மியாக சாப்பிடுவீங்க அப்படின்னா மிளகாயோட அளவை கம்மியாக சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துட்டு நல்லா எண்ணெயில் பொரிஞ்சு வர மாதிரி வதக்கி விட்டுக்கலாங்க. அதுக்கு பிறகு 2 பழுத்த தக்காளியாக இதில் சேர்த்துக்கலாம். பழுத்த தக்காளியாக சேர்க்கும்போது சட்னியோட கலர் நல்லா ஆரஞ்சு கலரில் வர மாதிரி வருங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம 2 கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. இப்போ நம்ம கழுவி வச்ச புதினாவை சேர்த்துக்கலாங்க. இப்போ பார்க்குறதுக்கு அதிக அளவில் புதினா தெரியும். நல்லா வதங்கி வந்ததுக்கு பிறகு குறைவான அளவில் ஆயிருங்க, நல்லா சுண்டி வந்துடும். இப்போ கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாங்க. நம்ம 2 புளிப்பான தக்காளியும் சேர்த்துருக்குறோம், அதனால் கொஞ்சமாக புளி சேர்த்துட்டு சின்ன மூடியாக ஒரு மூடி தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாங்க. டேபிள் ஸ்பூனில் எடுத்தீங்க அப்படின்னா ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுட்டு ஒரு ட்ரையான மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறமா நம்மளோட சட்னி சூப்பராக ரெடி ஆயிருங்க. இது சூடான இட்லி, தோசை, ஒயிட் ரைஸ் அப்படின்னு எல்லா வகையான ரெசிபிக்குமே சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த சட்னியை தாளிக்கவே தேவையில்லைங்க, அப்படியே சாப்பிட்டீங்கன்னாவே நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோ நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள்.